Hello friends, welcome to DK lifestyle. நம்ம DK லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான டேஸ்டியான பால் கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. பச்சரிசி மாவு இருந்தால் மட்டும் போதும், சட்டுன்னு வந்து ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் my சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு கப் அளவு, 1.5 கப் அளவுக்கு வந்து நான் வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான். இதுக்கு போல் நீங்கள் கடையில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நான் வந்து சுடுதண்ணி வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதிச்சோன்னே நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மாவில் வந்து சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி பக்குவத்துக்கு பாருங்கள். இப்போது இதை வந்து குட்டி குட்டி உருண்டையாக வந்து நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் எல்லா உருண்டையுமே உருட்டி எடுத்துட்டேன். இப்போது 1.5 கப் மாவுக்கு 1 கப் அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி கொதித்து வச்சு செய்யணும். அப்போ தான் வந்து வெல்லத்தில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து வெளியே வந்துடும். அதுக்காக பாருங்கள், இப்போ வெல்லம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நான் வந்து இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்டர் பண்ணிட்டேன். இப்போது இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம உருட்டி வச்சுக்கக்கூடிய கொழுக்கட்டையை வந்து சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுட்டேன். இப்போது நல்லா கொதிக்கிற வெள்ளைக்கரைசலோட நம்ம இதை சேர்த்துடலாம். வெல்லம் நல்லா கொதிக்கும் போது மட்டுமே இதை வந்து சேர்க்கணும். இல்லாட்டி அது வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், என்கிட்ட இருக்கிற எல்லா மாவுமே நான் சேர்த்துட்டேன். இது வந்து நல்லா வெந்து வரட்டும். போட்டு விட்டோன்னே கிண்டிடக்கூடாது, இல்லாட்டி கரைஞ்சிரும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பால் கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து பால் கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கெட்டிப்பால், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
பாருங்கள், சூப்பரான சுவையான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஈவினிங் நேரத்தில் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஒரு செட்டிநாடு ஸ்பெஷல் தான். இதே அளவு கூட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போது நான் வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றி காமிக்கலாம். இதே மாதிரி இதே அளவில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.